CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாணவி அலற விட்டுருக்காரு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே அலற விட்டுருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. யாரும் செய்ய முடியாத, செய்ய துணியாத ஒரு வேலையை செய்திருக்கிறார். அதாவது ஆளுநரை ஓட பெரிய அவமானம் இதெல்லாம். அதாவது ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும், அசிங்கப்பட்டாண்ட ஆட்டோக்காரன் அப்படின்ற மாதிரி அந்த படத்தில் டைலாக் வரும். ஆளுநர் நீங்கள் அந்த மாதிரி நினச்சிடாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கம் நடந்திருக்கு. இது வரைக்கும் நடந்ததே கிடையாது எங்கேயுமே. இந்த மாதிரி ஒரு ஆளுநர் என்று கூட பாராமல் அந்த மாணவி வந்து வச்சு செஞ்சு விட்டுருக்காப்புல. அதற்கு காரணத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அதையும் நான் போட போகிறேன், அந்த காட்சிகளையும் நான் போட போகிறேன். அந்த காரணம் அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, ஐயோ மகாபெரும் காமெடியாக இருக்குது, இப்படிலாம் ஒரு ஆளுநரை வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஆளுநர் அவமானப்பட்டிருப்பாரா அப்படின்னா அது தமிழக ஆளுநர் ரவியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் பலரும் பேசிக்கிறாங்க. அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, நீங்கள் பேப்பரில் டிவியில் பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி வந்து மனோன்மணியன் பல்ல மனோன்மணியனார் பல்கலைக்கழகத்தில் திருநெல்வேலியில் படிக்கிறாங்க. அவர் வயசு ஆச்சு, அவர் வந்து பிஹெச்டி படிக்கிறாப்புல, எம்பிஏ எம்பிஏல பிஹெச்டி படிக்கிறாப்புல. நாகர்கோவிலை சேர்ந்த மாணவி, கொஞ்சம் தில்லான போல்டான ஆள். அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவர் வந்து அங்கே ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. இந்த மாணவி பிஹெச்டி படிக்கிறாங்க வரையும் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேலாக, நான் பிஹெச்டி அப்படின்றது டாக்டரேட் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதில் வந்து தன்னுடைய உழைப்பை முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்கள் வேலைக்கு போனால் கூட நீ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே அதில் தான் இருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு விஷயம். பிஹெச்டி முடிக்கிறன்றது சாதாரண மாணவர்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட மாணவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிஹெச்டி முடிச்சுட்டு, நான் அந்த விஷுவல் போடுறேன் பாருங்கள், பிஹெச்டி முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், ஏன்னா அது மாதிரி விசி, சான்சலர்ஸ், அந்த கவர்னர், இவங்ககிட்டலாம் பட்டம் வாங்கி அதை ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டி வைக்கிறது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை, கௌரவம். நீங்கள் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே மாணவர்கள் பட்டம் வாங்குவதை ஃபோட்டோ போட்டிருக்க மாட்டாங்க. சும்மா நின்றுட்டு கையை கட்டிட்டு அந்த கோட்டை போட்டுட்டு தலையில் வந்து அந்த ப பட்டத்தை அந்த டிசைனை வைத்து கொண்டு புகைப்படம் எடுத்து கையில் அந்த பட்டத்தை ரோல் பண்ணி கையில் பிடிச்சிருப்பாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது எழுபதுகள் அறுபதுகள் எழுபதுகள் இது ஒரு பெரிய கௌரவம். ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே அது பெரிய கௌரவம். அதற்கு அடுத்து என்னென்னா, ஆளுநர்கள், அதே மாதிரி பெரிய அதிகாரிகள், வைஸ் சான்சலர்ஸு, மினிஸ்டர்ஸ் வந்து பட்டத்தை கொடுப்பாங்க, முதலமைச்சர் கொடுப்பாரு. இந்த மாதிரி பட்டங்களை வாங்கி அது மிகப்பெரிய கௌரவம். அந்த ஃபோட்டோ வச்சுன்னா இந்த வாழ்நாள் சாதனை இல்லையா? ஐந்து வருடம் ஏழு வருடம் படிக்கிறோம், கஷ்டப்பட்டு படித்து பட்டம் வாங்குகிறோம். அதை ஒரு விஐபி மிகப்பெரிய ஒரு மனிதர் கையில் வாங்கி அந்த ஃபோட்டோவை வைக்கும்போது, ஓ ஆளுநர்கிட்டே வாங்கிறீங்களா, இவர்கிட்ட வாங்கிக்கலாம், அவ்வளோ வாங்கிட்டு வாங்கிக்கலான்னு அந்த கௌரவம் பெருமையை போட்டு க சுக்கு சுக்கா நொறுக்கியிருக்காப்புல அந்த மாணவி. சரிங்களா? ஸோ என்னென்னா, யோ, உங்கள் ஊடெல்லாம் உன்டெல்லாம் வந்து இதை வாங்கி இதை அந்த பட்டத்தை வாங்கி அதை நான் வீட்டில் மாட்டி அந்த பெருமையை படுறதுக்கு நான் சும்மாவே வந்து மண்ணில் விழுந்து சாகலான்ற மாதிரியான ஒரு இதை தான் வந்து அந்த மாணவி வெளிப்பட்டிருக்காங்க. அவங்க அந்த மாணவி பேர் வந்து ஜீன் ஜோசப். தில்லா இந்த காரியத்தை செஞ்சுருக்காரு. என்னென்னா, நேற்று பட்டமளிப்பு விழா, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் மாணவர்கள் பட்டம் வாங்குறதுக்கு அதில் குறிப்பிட்ட அதிக மதிப்பெண்ணை பெற்ற மாணவர்களுக்கு தான் விஐபிஸ் பரிசு கொடுப்பாங்க, அதாவது பட்டம் கொடுப்பாங்க. அவர்கள் அந்த இது சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. இதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடணும். இதுதான் நடைமுறை. ஏன்னா அவர்கள் தேடி எடுத்து ஆளுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க, அது பெரிய சிக்கலை ஏற்படுத்துன்றதுனால சமீப காலத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பட்டத்தை வந்து ஃப்ரேம் பண்ணி அந்தந்த மாணவர்களுக்கே முதல்லே வந்து கொடுத்துருவாங்க. ஒரு இரநூறு மாணவர் முந்நூறு மாணவர்கள் அவங்க பேர் கூடும்போது அந்த பட்டத்தோடு போய் அவங்ககிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிடணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாணவி போகிறாப்புல, இவருக்கு முன்னாடி மாணவி போகிறாப்புல அந்த காட்சியை பாருங்கள், இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு. இப்படி வரிசையாக மாணவர்கள்லாம் சிரித்து கொண்டே ஆளுநர்கிட்ட பட்டத்தை காமிச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு சீன் போட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம இந்த வீரப்பெண்மணி இருக்காங்களே, யாருன்னா நம்ம ஜீன் ஜோசப்பு, பட்டத்தோடு போயிட்டு நேராக ஆளுநரை கிராஸ் பண்ணி போய் வைஸ் சான்சலர் கையில் கொடுக்குறாங்க. அவர் சாக்கு, என்னடா இது, இந்த மாணவி கவர்னர்கிட்ட கொடுத்து வாங்கினேம்மா, கவர்னர்கிட்ட கொடுக்குமா அப்படின்னா, இல்லை சார் வேண்டாம் சார் அப்படின்னு அப்படின்னு சத்தம்லாம் சொல்லிவிட்டு அவர்கிட்ட கொடுத்து ஃபோட்டோ எடுத்து நீட்டாக வந்துட்டாப்புல. ஆளுநர் ஷாக்கு. ஒருவேளை நம்ம ஆளுநர்னே எங்களுக்கு தெரியலையா, இல்லை நம்மளை அடையாளம் தெரியலையா, அந்த பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு மாற்றி போட்டதுனால தெரியலையான்னு சொல்லி அவர் குழப்பத்தில் அப்படி பார்த்தா அவரும் வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி இப்போ இப்படி ஒரு மொக்க சம்பவத்தை செய்திருக்கிறாரு அந்த ஜீன் ஜோசப் என்கிற அந்த மாணவி. சரி, தெரியாமல் செஞ்சுட்டாவில் போல, ஒருவேளை ஆளுநரே அவருக்கு தெரியலையா, அடையாளம் தெரியலையா, இவ்வளோ பெரிய ஆள் நிற்கிறாரு குத்துக்கல்லாட்டம், எத்தனையோ பேப்பரில் டிவியில் பிரேக்கிங்கில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சர்ச்சைக்குரிய மனிதர், தெரியாமல் பண்ணாங்கனால வேணுன்னே தான் பண்ணியிருக்காங்க. தெரிந்து வேணுன்னே ஆளுநர் கையினால் வாங்குற இந்த பட்டத்தை வாங்குறதுக்கு இந்த கையை கருக்கி போட்டுடலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு யோசிச்சிருக்காப்புல அந்த ஜீன் ஜோசப். இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, நேராக வந்து அங்கே கொடுத்து வாங்கிட்டு ஆளுநரை பெரிய மொக்கை வாங்க வச்சிருக்கு. சரியா? மொக்கை வாங்க வச்சதும் இல்லாமல் அங்கே வந்து முடித்த உடனே அங்கேயே அந்த ஹால்லே பேட்டியும் கொடுத்துருக்கு. பல்வேறு கேள்விகளை சங்கி நிருபர்களும் கேட்குறான், மற்றவனும் கேட்குறான், எப்படிம்மா மேடை நாகர் மேடை நாகரத்துக்கு இதுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவருக்கு பிடிக்கல இந்த நபர்கிட்ட வாங்கி அதை மாட்டுறதுக்கு இந்த கையை கருக்கி போட்டுடலாம்னு நினைக்கிறாப்புல, வாங்கிட்டாப்புல. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி பத்திரிக்கையாளர் எல்லாமே அடித்து நொறுக்கி போட்டிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்பாது அவர் சொன்ன பேட்டியை பார்த்துருக்கேன் நீங்கள்.
பிஹெச்டி எம்பிஏல முடிச்சிருக்கேன் and I'm working in a company Nagercoil as a senior I'm working in a company Nagercoil as a senior manager. இல்ல இல்ல நான் திராவிட மாடல பிலீவ் பண்றேன். So based on that I thought this was not right. Every இங்க வந்து நிறைய பேருக்கு இந்த ஒப்பீனியன் இருந்திருக்கலாம். எ- எ- நிறைய பேர் இந்த ஃப்ளோர்ல நினைச்சிருக்கலாம் இவர்கிட்ட வாங்காண்டான்னு உள்ளது நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம். But probably they did not get a chance to tell it. So I'm just questioning the system, is this the right? Can someone else also give, right? நம்ம தமிழ்நாட்டுல நிறைய ஹையர் பொசிஷன்ஸ்ல நிறைய பேர்.
ஸோ இப்படி வந்து போட்டு வச்சு செஞ்சுருக்கிறாப்புல, ஆளுநரை தெரிச்சு ஓட விட்டுருக்காப்புல. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த ஜீன் ஜோசப் தான் இன்றைக்கி டாக் ஆஃப் the டவுனாக இருக்காப்புல. அதே மாதிரி இப்போ மனோ மனோன்மணி பல பல்கலைக்கழகத்தில் அந்த பட்டமளிப்பில் அமைச்சர் வந்து புறக்கணிச்சிருக்காரு. அமைச்சரே போகலங்க, அமைச்சரே வேணாம், இந்த கவர்னரோட போய் எதுக்கு நம்ம இந்த ஃபங்க்ஷன்லன்னு அமைச்சரை புறக்கணிச்சிருக்காரு. மாணவிகள் இந்த மா இந்த மாணவி இந்த மாதிரி பண்ணி டோட்டலாக ஆள் அதுக்கு என்ன சொல்லியிருக்காப்புலன்னு நீங்களே பார்த்தீங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக கருதப்படுகிறது. நாட்டிலே இப்படி ஒரு ஆளுநருக்கு ஒரு மாணவி இந்த ஆளுநர் கையினால் நான் வந்து பட்டமே பட்டத்தை வாங்கணும்னா அந்த அந்த மாதிரி பட்டமே தேவையில்லைன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பெண்ணுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஏன்னா தமிழகத்திலிருந்து கொண்டு பீகாரில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் பல பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. கல்வி அறிவு கிடையாது, ஸ்கூலு கிடையாது, காலேஜ் கிடையாது, யூனிவர்சிட்டி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து வந்துக்கிட்டு தமிழ்நாட்டையே குறை சொல்லக்கூடிய ஒரு ஆளுநர்கிட்ட நம்ம தகுதி தராதரம் என்ன, தமிழ்நாட்டோட தகுதி தரா மாணவர்களுடைய திறமை என்ன அப்படின்றத பிரதிபலிக்கும் விதமாக மாணவர்களே உங்களை ஏற்றுக்கிற மாட்டாங்கயா அப்படின்ற மாதிரி ஆளுநரை ஓட விட்டுருக்காப்புல, இந்த சீன் போட்டிருக்காப்புல அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜீன். ஸோ இது வந்து தமிழ் தமிழ் ஜீன், தமிழர்களுடைய ஜீன் என்பதை இந்த ஜீன் ஜோசப் நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.